அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பசுமை பாதுகாப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தேவைக்கு மேல் எஞ்சியுள்ள தண்ணீரை தடுக்காதீர்கள். அவ்வாறு தடுத்தால் அதை சுற்றியுள்ள புற்பூண்டுகளை மேய விடாமல் கால்நடைகளை தடுத்ததாகிவிடும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு மூன்று ஐந்து நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தமக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் இருக்கிறது. அப்படி தேவையான அளவுள்ள தண்ணீரை எடுத்துக்கொண்டு மேல்மிச்சமாக இருக்கக்கூடிய தண்ணீரை சுற்றியுள்ள புற்பூண்டுகள் விளைவதற்கு, இயற்கை சூழலை உண்டாக்குவதற்கு, பசுமை அடைவதற்கு திறந்துவிட வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. அடுத்தவர் விளைவிப்பதற்காக தன்னிடம் தாராளமாக இருக்கக்கூடிய தண்ணீரை தருவதற்கு மறுக்கக்கூடாது என்றுதான் இஸ்லாம் வழிகாட்டியிருக்கிறது. நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ்வினால் மனிதனிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பு என்பது நம்மை படைத்தவனை வணங்கி வாழ்வது. அதுபோன்று தண்ணீர், காற்று, பூமி, இதமான சுற்றுச்சூழல் அனைத்தையும் தான் உள்ளடக்கியது. ஆனால் மனிதன் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய பசுமை வளங்களை அழித்துவிட்டு காடு மலைகளை தன்னுடைய சுயநலத்துக்காக வீழ்த்தி வருகிறான். சாலை ஓரங்களில் இருந்த மரங்களை அப்புறப்படுத்துவது, நிலத்தடி நீரை ராட்சச இயந்திரங்களை கொண்டு உறிஞ்சுகிறான். அத்துடனே வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், விண்முட்ட மழை பெறுவோம் என்ற கோஷமும் போடுவதுண்டு. முரண்பாடான மனிதர்களுடைய இந்த செயல்பாடு விந்தையாக அமையப்பெற்றிருக்கிறது. பசுமை வளங்கள் என்பது நம்மை படைத்த இரட்சகன் மூலமாக நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒரு அடைக்கல பொருள். அதை பாதுகாப்பது நம்மீது உண்டான கடமை. ஆனால் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்புகளில் அநீதம் இழைப்பவனாக நாம் இருக்கக்கூடாது என்றுதான் இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்துகிறது.
ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்கும், ஒரு தேசத்திற்கும் இன்னொரு தேசத்திற்கும் யுத்தம் நடைபெறுகின்ற போது நீங்கள் அந்த தற்காப்பு யுத்தங்களிலே மரங்களை சேதப்படுத்தக்கூடாது என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. யுத்தம் என்பது தர்ம அதர்மங்களுக்கு அப்பாற்பட்டது. சேதத்தை ஏற்படுத்துவதுதான் பெரும்பாலும் யுத்தத்தினுடைய லட்சியம். அத்தகைய சந்தர்ப்பங்களில் கூட பசுமை வளங்களை சேதப்படுத்தாதீர்கள் என்று இஸ்லாம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. பசுமை வளங்கள் மனித வாழ்வுடன் தொடர்புடையது. மனித வளங்கள் வலிமையுடன் உருவாகிட பசுமை என்பது இன்றியமையாதது என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பசுமை சூழல் குறைபாடுகளாக உள்ள பல பகுதிகளில் மக்களுடைய வாழ்வாதார முன்னேற்றங்கள் குறைவாக இருப்பதை அறிய முடிகிறது. இதன் அடிப்படையில் மனிதனுக்கும் பசுமைக்கும் ஒரு பரஸ்பர உறவு உள்ளது. இதனால் தான் இயற்கைக்கு, அதாவது பசுமைக்கு இஸ்லாம் முக்கியத்துவம் வழங்கி வருகிறது. பசுமையின் பாதுகாவலர்களாக நாம் திகழ வேண்டுமென இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நம்மை படைத்தவனுடைய அத்தாட்சிகள் நிறைந்த பசுமை வளங்களை பாதுகாப்பதற்கு நமக்கு மார்க்கம் கட்டாய கடமை என்கின்ற ரீதியிலே தான் நம்மை பண்படுத்துகிறது. தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரை அசுத்தப்படுத்தாதீர்கள். ஒரு இடத்திலே தண்ணீர் தேங்கி நிற்கிறது, அந்த தண்ணீரில் அசுத்தத்தை போடாதீர்கள், அசுத்தமாக்காதீர்கள். அந்த தண்ணீருடைய தன்மையை மாற்றுவதற்கு நீங்கள் முயற்சிக்காதீர்கள். இதுவெல்லாம் இயற்கை சூழலை பாதிப்படைய செய்துவிடும் என்று இஸ்லாம் எச்சரிக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இயற்கை சூழலை பாதுகாக்கக்கூடிய நல்லோர்களாக நம் அனைவரும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.